இனி வெளியூர் செல்லும் போது மறக்காமல் பாட்டிலில் தண்ணீர் எடுத்துச் செல்லுங்கள். படு வைரலாகும் பதிவு. பட்டி தொட்டி எங்கும் பரவும் வீடியோ. வெளியூர் செல்லும் போது நாம் செய்யும் சின்ன விஷயம் எப்படி பணத்தையும் மிச்சப்படுத்துகிறது, அதே நேரத்தில் எப்படி சொந்தங்களையும் நெருங்க வைக்கிறது என ஒருவர் கூறிய கருத்துதான் தற்போது பட்டி தொட்டி எங்கும் பரவி வருகிறது. அதில் வெளியில் செல்லும் போது வீட்டில் உள்ள குடித்தண்ணீரை பாட்டிலில் எடுத்து செல்லுங்கள். இது புது தண்ணீர் குடிப்பதன் மூலம் உண்டாகும் சளி, காய்ச்சல், தொண்டை கரகரப்பு உள்ளிட்டவை சரி செய்யும். பயணத்தின் போது புளி சாதம், லெமன் சாதம், வசதி இருந்தால் வெஜ் பிரியாணி வீட்டில் செய்து கட்டி எடுத்து செல்லுங்கள். அண்ணாச்சி கடைக்கே போங்க. உயர்கூடை இல்லை என்றால் மஞ்சள் பையை எடுத்து கொண்டு போய் லூசில் அரிசியோ பருப்போ இன்ன பிற மளிகை சாமான்களை வாங்க வேண்டும். வார இறுதி நாட்களில் வீட்டிலேயே குடும்பத்தோடு ஏதாவது ஸ்பெஷல் உணவு தயார் செய்து சாப்பிடுங்கள். திரைப்படத்தை மல்டிபிளெக்ஸ் அல்லாத திரையரங்குகளில் பாருங்கள். விடுமுறை நாட்களில் மால், ஷாப்பிங்னு போகாமல் பாட்டி தாத்தா ஊருக்கோ சொந்த ஊருக்கோ போலாம். காலையில நடைபயிற்சி சென்றுவிட்டு பெருமைக்காக ஹோட்டலில் காஃபி குடிக்காமல் வீட்டுக்கு வந்து கருப்பட்டி காஃபி குடித்து பழகுங்கள். பழைய பழக்கங்கள் போல் சுற்றுப்பயணம் சென்றால் நண்பர்கள் எவராவது ஒருவர் வீட்டில் தங்குங்கள். சேவை வரியை தவிர்க்க அடுத்தவரின் சேவையை தவிர்த்து சொந்தமாக வேலையை செய்ய முயற்சி பண்ணலாம். இப்படி செய்தால் உடல் ஆரோக்கியமாகும், மிக பெரும் பணம் மிச்சமாகும், சொந்தம் பெருகும், மனைவி கணவன் பாசம், அம்மா அப்பா பிள்ளைகள் பாசம் பெருகும், நட்பு வட்டங்கள் உண்மையாகும், உண்மையான பழைய இந்தியா மீண்டும் பிறக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பதிவுதான் தற்போது வைரலாகி வருகிறது.
ஃப்ரிட்ஜில் எதை வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. ஆனா இந்த 3 உணவை வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வாழ்நாள் கூட கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னு பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா பூண்டு தான். பூண்டு வெளியில தோல் உரிச்சு வித்தாங்கன்னா தயவு செய்து வாங்காதீங்க. அதே மாதிரி உரிச்சதை ஃப்ரிட்ஜ்லயே ஸ்டோர் பண்ணாதீங்க. சீக்கிரமாவே அது மோல்டு உருவாகி ஃபங்கஸ் ஆகிரும். இதன் தொடர்ந்து நம்ம பண்றோம் அப்படிங்கும்போது கேன்சரை வர்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. எப்பயுமே தோலோட தான் பூண்டு வாங்கணும். அதே மாதிரி குக் பண்றதுக்கு முன்னாடி தான் நீங்க அதை உரிக்கணும். செகண்ட் ஒன் என்னன்னா வெங்காயம் தான். வெங்காயத்தை பாதி கட் பண்ணி சமைச்சிட்டு பாதி அப்படியே ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுல இருக்கிற ஸ்டார்ச் வந்து சுகரா கன்வெர்ட் ஆகி சீக்கிரமே அதுல ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற அன்ஹெல்தி பாக்டீரியா எல்லாத்தையுமே அது வந்து தக்க வச்சுக்கும். ஸோ தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. தேர்ட் ஒன் என்னன்னா சாதம் தான். சாதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நிறைய பேர் சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அதுல இருக்கிற ஈரப்பதம் சீக்கிரமாவே அதுல ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதை கண்டினியூஸா நம்ம பண்றோங்கும் போது ஃபுட் பாய்சனிங் ஆயிரும். ஸோ யார் யாரு ஃப்ரிட்ஜையே நம்பி சமைக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.